ஓம் சக்தி. 1989ஆம் ஆண்டு தைப்பூசத்தை முன்னிட்டு எங்கள் மன்றத்தார் இருமுடி செலுத்த வந்தோம். சக்தி ரங்கநாயகியும் எங்களுடன் வந்தார். அவருடைய இளைய மகன் விளையாட்டாக கழுத்தில் இருந்த சக்தி மாலையை பல்லால் கடித்து 2 துண்டாக்கி விட்டான். அதனால் சக்தி ரங்கநாயகி கோபத்தில் அவனை ஓங்கி அடித்து விட்டார். ஆலயத்தில் இப்படி குழந்தையை போட்டு அடிக்காதே, அறுத்த மாலையையே சுயம்புக்கு சாத்திவிடு, தோஷமில்லை என்று ஒரு பெண்மணி ஆறுதல் கூறினார். மறுநாள் வீட்டிற்கு வந்ததும் இருமுடி பையிலிருந்த அரிசி, தேங்காய் இவற்றைக் கொண்டு சர்க்கரை பொங்கல் செய்து அம்மாவிற்கு படைத்துவிட்டு குடும்ப வேலைகளில் ஈடுபட்டிருந்தார். அப்போது சக்தி ரங்கநாயகிக்கு ஏற்கனவே அறிமுகமான 75 வயது மதிக்கத்தக்க செவ்வாடை அணிந்த காரையம்மா என்ற பெண்மணி அவரது வீட்டிற்கு வந்தார். அந்த சக்தியும், காரையம்மாவா, வாங்க வாங்க, என்ன விஷயம் என்று வரவேற்றார். அந்த காரையம்மா இந்த சக்தியிடம் 75 ரூபாய் ஏற்கனவே கடன் வாங்கி திருப்பித் தராமல் ஏமாற்றி வந்தார். அதனால் கடனை திருப்பித் தரத்தான் வந்திருக்கிறார் என்று அந்த சக்தி நினைத்தார். ஆனால் வந்த பெண்மணி விசாரிக்க தொடங்கினார். என்ன ரங்கநாயகி, உன் கணவர் உன்னை நல்லபடியா கவனிக்கிறாரா? குழந்தைகள்லாம் சௌக்கியமா? காணாமல் போன உன் மூத்த பையன் வந்துட்டானாமே, உன் சின்ன பையனை எதுக்கு மருவத்தூர்ல அப்படி போட்டு அடிச்ச? அப்படியெல்லாம் செய்யாத, பாவம் குழந்தைக்கு என்ன தெரியும்? அது சரி, என்ன வீடெல்லாம் கமகமன்னு வாசனையா இருக்கே, விசேஷம் ஏதாவது உண்டா என்று கேட்டார். ஒன்றுமில்லை, மருவத்தூர் போயிட்டு வந்தோம்ல, இருமுடி பையிலிருந்த அரிசி தேங்காயை வச்சு சக்கரை பொங்கல் தயாரிச்சு அம்மாவுக்கு படைச்சிருக்கேன் என்றார் ரங்கநாயகி. அப்படியா, எனக்கும் கொஞ்சம் கொடு, சாப்பிட்டு பார்க்கலாம் என்றார் அந்த பெண்மணி. இருமுடி பையில் கொண்டு வந்த பிரசாதங்களை அந்தந்த குடும்பத்தார் தான் சாப்பிட வேண்டும் என்கிறார்களே, இவர் இப்படி வாய் திறந்து கேட்கிறாரே, எப்படி இல்லை என்பது என்று தயங்கிய வேளையில், பரவாயில்ல கொடு, சாப்பிட்டு பார்க்கலாம் என்றார் அந்த மூதாட்டி. உடனே ஒரு கிண்ணத்தில் சர்க்கரை பொங்கலை கொடுத்தார். அந்த மூதாட்டியோ 3 வாய் எடுத்து சாப்பிட்டு விட்டு போதும் என்றார். ஏன் மிச்சம் வச்சிட்டீங்க, அதையும் சாப்பிட்டுருங்க என்றார் ரங்கநாயகி. மிச்சம் உள்ளதை உன் மங்கள் மன்றத்துல உள்ள சக்திகளுக்கெல்லாம் கொடு என்றார் அந்த பெண்மணி. அருவருப்போடு முகம் சுளித்தவாறு அந்த கிண்ணத்தை வாங்கி ஒரு ஓரமாக வைத்தார் ரங்கநாயகி. சரி, நான் வரேன் என்று சொல்லி புறப்பட்டு விட்டார் அந்த மூதாட்டி. அவரை அனுப்பி வைத்த பிறகு, அடடே, கொடுத்த கடனை கேட்காம விட்டுட்டோமே என்று நினைத்த சக்தி ரங்கநாயகி, அந்த அம்மா வீடு பக்கத்துல தானே இருக்கு, ஒரு நட போய் கேட்டு வந்துடலாம் என்று அந்த வீட்டை பார்த்தபோது அந்த வீடு பூட்டி கிடந்தது. பக்கத்து வீட்டாரை விசாரித்த போது அவர்கள், அப்படியா, காரையம்மா போய் ஊருக்கு போய் 6 மாசம் ஆகுதே என்றார்கள். இல்லையே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு வந்து போனாங்களே என்றார் ரங்கநாயகி. உனக்கென்ன பைத்தியமா, அந்த அம்மா ஊருக்கு போய் 6 மாசம் ஆகுது, என்ன ஆனார்னு ஒன்றும் தெரியாம நாங்களே இருக்கோம் என்று சொன்னார்கள் வீட்டு சொந்தக்காரர்கள்.
அப்படின்னா காரையம்மா உருவத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்தது யாரு? சக்கரை பொங்கல் கேட்டு வாங்கி சாப்பிட்டது யாரு? மீதி இருப்பதை உன் மன்றத்து சக்திகளுக்கெல்லாம் கொடு என்றாரே. ஒரு சேர நினைத்து பார்த்த ரங்கநாயகி அம்மாளுக்கு இருப்பு கொள்ளவில்லை. மீதி சர்க்கரை பொங்கலை மன்ற சக்திகளுக்கு கொடு என்று சொல்கிற அளவுக்கு காரையம்மாவுக்கு என்ன அக்கறை? வந்தது நிச்சயம் அம்மாதான். ஐயோ, எச்சில் பட்ட கிண்ணம் என்று அருவருப்போடு எடுத்து ஓரத்தில் வச்சிட்டோமே என்று நினைக்க நினைக்க அழுகை அழுகையாக வந்து குமுறி குமுறி அழுதார். அம்மா படத்தின் முன்னே போய் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார். வந்த கணவர் பதற்றமடைந்து என்ன என்று விசாரித்தார். நடந்த கதைகளை ஒன்று விடாமல் சொன்னார் ரங்கநாயகி. அடியே, நான் தான் பாவி, எனக்கு அம்மாவை பார்க்கிற பாக்கியம் கிடைச்சதா பாரு. நீயாவது மனித உருவில வந்த அம்மாவை பக்கத்துல உட்கார வச்சு சுமார் அரை மணி நேரம் பேசியிருக்கிற, அதை நினைச்சு சந்தோஷப்படு என்றார் அவரது கணவர். மீதியை மன்றத்தார்க்கு கொடு என்று சொன்னபோதே நீ சூட்சுமத்தை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நம் அம்மா இருக்கிறாளே, அவ பெரிய மாயக்காரி. நம்ம வீட்டுக்கு ஏதோ வந்தாளே, அது நம்ம பாக்கியம் என்று எண்ணி இரண்டு பேரும் சந்தோஷப்பட்டார்கள். ஓம் சக்தி.